திருநெல்வேலி பலாலி வீதியிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு பரப்பு ஆறு குழி காணியில் அமைந்த இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பலாலி ரோட்டிலேருந்து சரியாக ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே இந்த வீடு இருக்குது. புதிய வீடு. ஒரு பரப்பு ஆறு குழியில் சுற்றும் மதலோட இந்த காணி இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து மொத்தம் வந்து நாலு அறை இருக்குது. அதை விட ரெண்டு பாத்ரூம் இருக்குது. இந்த வீடு வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணப்பட்டிருக்கு. பட் இதுக்குரிய ஆதனங்களோ சரி உறுதி தோம்புகள் சகலதுமே இருக்குது. ஒரு பேங்குன்ற லோன் எடுக்கக்கூடிய அளவில் இந்த உறுதிகள் அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த வீடு வேண்டணும்னு சொன்னால் நீங்கள் இப்போ பேங்க் லோனில் வேண்டணும்னா கூட இந்த வீட்டில் வந்து வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வீட்டை பார்க்கணும்னு சொன்னால் முதல் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரோட தொடர்பு கொண்டு சொன்னால் தொடர்பு கொண்டால் இந்த வீட்டினை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது யாழ்ப்பாணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி சந்திக்கும் அம்மாச்சி உணவகத்துக்கும் இடையில் அம்மாச்சி உணவகத்துக்கு ஒரு அண்மையாக வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டினை பார்க்கணும் அல்லது வீட்டினை விலைகள் கதைக்கணும்னா கூட நீங்கள் நேரடியாக இந்த தொடர்பு கொண்டால் வந்து வீட்டை பார்த்துட்டு நாங்கள் விலையில் வந்து பேசிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு மேலதிகமான ஏதாவது வேறு தகவல் தேவையாக இருந்தால் கூட இந்த ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு சகல தகவல்களும் உங்களுக்கு வந்து தரக்கூடியதாக இருக்கும்.